எல்லா வல்ல எம்பெருமான் அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமியுடைய அருட்கருணையை நோக்கி புனிதமான இந்த நன்னாளில் பக்தி மிகுந்த உணர்வுகளோடு இங்கே கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம் கோவிலினுடைய அருள்நிறை காட்சிகளை புனிதமாக யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கு பார்த்து மகிழுகின்ற அனைத்து பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எல்லா எண்ணங்களும் நிறைவேறி எல்லாரும் உயர்வோடும் நல்ல எண்ணங்களோடும் புனிதமான நிம்மதிகளோடும் வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். கருப்பசாமியின் அருள்நிறைகள் ஒரு சில இடங்களிலே சாமியுடைய அருள் கருணை நிறைவாக பெருகி எத்தனை இடங்களில் மக்களுடைய நல்வாழ்வுக்காக அருள் இறங்கி இருக்கிறார் என்ற ஒரு புனிதமான நிலைகளை நாம் உணர்ந்திருக்கிறோம், புரிந்திருக்கின்றோம், பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். புளியரையில் இருக்கின்ற கருப்பசாமியுடைய அவதாரம் ஸ்ரீராமபுத்தர் குசன் என்பவர்தான் கருப்பசாமி. ஆகையினால் அவருக்கு உயிர் பலி கிடையாது. வால்மீகியின் தபோவனத்திலே தவக்கோலத்துடன் வாழ்ந்த காரணத்தினால் ஞானத்தை முதன்மையாக கொண்டு உள்ள ஒரு அவதாரத்தை தான் நாம் அங்கே மேற்கொண்டு இருக்கிறோம். ஆகையினால்தான் தர்மம், ஞானம், சித்த ஞானம் போன்ற நன்னெறிகளிலே கடைபிடித்து ஆவேசம் ஆங்காரங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பலிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு புனிதமான வழிகளை நம்முடைய கோவில் இதுவரை வழிமுறை செய்து கொண்டிருக்கிறது. என்னாலும் இனி அப்படித்தான் இருக்கும். சாமி தீட்சை கொடுக்கிற பொழுதும் கூட, உத்தரவு கொடுக்கும் பொழுது கூட உயிர் பலி உண்டுமா என்ற ஒரு கேள்வி வருகிற பொழுது, உயிர்கள் அனைத்தும் உனது பிள்ளைகள், அதை உன் முன்னே வெட்டி கொலை செய்வதை நான் விரும்பவில்லை என்ற வார்த்தையை சொல்லி என்னுடைய வாக்கை நான் தெளிவுபடுத்தி கொண்டேன். குருமார்கள் எப்பொழுதுமே நமக்கு நன்னெறிகள் காட்டக்கூடியவர்கள் தான் குருமார்கள். குருமார்கள் காட்டுகிற முறைகளிலே சொல்லி தெரிவதும் உபநய தீட்சை, சொல்லாமல் பார்வையில் தெரிவதோ நயன தீட்சை, பார்வை அல்லாமல் தொட்டு காட்டுவதுதான் பரிச தீட்சை. ஆக இந்த தீட்சைகள் மூன்று தீட்சைகளாக இருந்தாலும் தொட்டு காட்டும் தீட்சைகளை பற்றி நாம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அதிகமாகத்தான் இருக்கிறது.
ஒவ்வொருத்தர் குருமார்களை வணங்குகிற பொழுது அவருடைய தலையில் கை வைத்து நெற்றியில் கை வைத்து நலமடைவாய் என்று சொல்லுகிற பொழுது குருமார்கள் தான் பெற்ற தெய்வ சக்தியினுடைய உணர்ச்சிகள் பக்தனுடைய மேனியிலே பகிர்ந்தளிக்கப்பட்டு அவனுடைய எண்ணங்கள் நிறைவேற்றப்படுகிறது. அதே போல பக்தன் பலவேறு சோதனையிலே வாடுகிறான். அந்த சோதனையிலே வாடுகிற பொழுது அப்பொழுது என்றால் குருமார்கள் சரியாக தீட்சை கொடுக்கவில்லையா அல்லது ஆசீர்வதிக்கவில்லையா என்ற ஒரு சில சிந்தனைகள் மனிதனுக்கு தோன்றும். அதற்கு என்ன காரணம் என்றால், வருகின்ற பக்தன் தன்னுடைய உள்ளத்தை நேர்கோட்டில் வைக்காமல் பல்வேறு சந்தேகமான எண்ணங்களோடும் பல்வேறு குழப்பமான உணர்வுகளோடும் அவன் இருந்திருக்கிற பொழுது இவர்கள் கொடுக்கிற அந்த தீட்சையும் அதிலே மயங்கி அந்த மனநிலைகளை சில காலங்களை சுழட்டி விட்டு அதை சுத்திகரிக்கப்படுகிறது. அதுதான் அந்த சோதனைக்கு காரணங்களாக இருக்கிறது. ஆகையினால் எப்பொழுதும் பக்தன் வந்து ஒருநிலைப்பட்ட மனதோடும் சுத்த மனதோடுமே குருமார்களையும் தெய்வங்களையும் வணங்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய அடிப்படை காரணங்களாக திகழ்கிறது. அதே போல தீட்சையை பற்றி நாம் சொல்லுகிற பொழுது, ஒரு மனிதன் தீட்சை பெற வேண்டும் என்னும் பொழுது, தீட்சை என்பது சமஸ்கிருத வார்த்தை, ஆனால் தமிழிலே தீக்கை என்பதுதான் பொருள். தீக்கை என்பது என்ன அப்படி என்றால், தன்னிடம் இருக்கக்கூடிய அறியாமை, மாயை, ஆணவம், இந்த கர்மங்களை நம்மை விட்டு தீக்க உதவி செய்யக்கூடிய ஒரு சக்திக்கு பேர் தான் தீக்கை. அப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய அறியாமையை மாயையை நாம் முதலில் நீக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய முதல் அடையாள சின்னம். அந்த அந்த தீட்சை இருந்தால்தான் அந்த தீட்சை செயல்படும். எப்படி மினரல் வாட்டர் சுத்தமாக இருந்தாலும் சாக்கடையில் விட்டால் குடிக்க முடியாது. அதுபோல ஒரு மனிதனுடைய உள்ளம் தூய்மையாக இருந்து குருமார்களுடைய தீட்சையை பெற்றால் மட்டும்தான் அந்த தீட்சை பயனுள்ளதாக இருக்கும் என்பதுதான் இதனுடைய விளக்கம். ராமாயணத்திலே ஒரு அற்புதமான ஒரு காட்சி உண்டு. அதாவது மூவிதமான காட்சிகளை குறிப்பிடலாம். அதில் இரண்டு விதத்தை நாம் இப்பொழுது சொல்லலாம். ஆஞ்சநேயன் அனுமான் ராம அவதாரத்துக்கு முந்திய அவதாரம். ஆனால் அனுமான் குழந்தை பருவமாக இருக்கிற பொழுது மரங்களில் இருந்து கிழக்கு நோக்கி பார்க்கும் பொழுது சூரியன் பழத்தை போல் தெரிந்தது. பாருலவும் பரிதியை பழம் என்று கருதி அந்த பழம் தனக்கு வேண்டும் என்று நினைத்து ஒரு பெரிய வேகத்தில் மரக்கிளையிலிருந்து அப்படி தாவி விட்டார். அப்பொழுது தன்னுடைய உயர்வு விசை வாயு பகவானுடைய சக்தியினால் பிறந்ததனால் ஆகாயத்தில் பறக்கின்ற ஒரு ஆற்றல் அவருக்கு இருந்தது. சூரிய மண்டலத்தை நெருங்க நெருங்க இவருக்கு ஆபத்து வந்துடும் என்று நினைத்து தேவேந்திரன் அங்கிருந்து வஜ்ராயுதத்தை கொண்டு அனுமானை எரிந்து விட்டார். அனுமன் கீழே விழுகிற பொழுது ஒரு நதியினுடைய கரையிலே சனகாதி முனிவர்கள் தவமிருந்து கொண்டு யாகம் வளர்த்து கொண்டிருந்தார்கள். அந்த யாக தீயிலே ஆஞ்சநேயர் விழுந்து விட்டார்.
தேவேந்திரன் எறிந்த அந்த வஜ்ராயுதம் அனுமானுடைய முகத்திலே பட்டதனால் தன்னுடைய அனும அலகுகள் வீங்கி அது முன்மையாக வீங்கிவிட்டது முகத்தில். அப்படி வீங்கிய தோற்றத்தை வைத்துதான் அவருக்கு அனுமான் அப்படின்னு பெயர் வந்தது. அதற்கு முன்னால் அவருக்கு பெயர் ஆஞ்சநேயர். அனுமம் என்றால் முதல் பகுதி, வாயின் முதல் பகுதி என்பது பொருள். அனுமம் வீங்கிய காரணத்தோடு தோற்றம் இருப்பதால் அனுமான் என்று ஒரு பெயர் காரணம் வழங்கப்பட்டது. இப்படி விளங்கியவுடன் அவர் அந்த யாகத்திலே இறங்கிவிட்டார். யாகம் அழிந்து விட்டது. சனகாதி முனிவர்களோ கோபப்பட்டு நீ எப்பொழுதும் தன் பலம் அறியாமல் போவாய் என்று ஒரு சாபத்தை விட்டார்கள். அப்பொழுது ஆஞ்சனாதேவி அங்கிருந்து வந்து என் மகனுக்கு இந்த சாப நிவர்த்தியை சொல்ல வேண்டும் சாமின்னு சொன்னார். சாப நிவர்த்தி பூலோகத்திலே ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீராமனாக அவதாரம் செய்து வருவார். அவருடைய பாதத்தை அணைந்து அவருடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல இவனுக்கு பலம் கூடும், இவனுடைய சாபம் நீங்கும் என்று சொன்னார்கள். ஆனால் நாராயணனோ இன்னும் ராமனாக அவதாரம் செய்யவே இல்லை. அதற்கு முன்பு இப்படி ஒரு அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்தை சனகாதி முனிவர்கள் சொன்ன உடனேயே ராமன் தோன்றுவதற்கு முன்பே அந்த ராமநாமத்தினை சொல்லி இப்பொழுதே நீ பயிற்சி செய்து கொண்டு சொல்லிவிட்டார்கள். அப்பொழுது அனுமான் தன்னுடைய மானசீகமான மனதுக்குள்ளே ராம் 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 என்னும் திருநாமத்தை சொல்லி சொல்லி தன்னுடைய வலிமையையும் சக்தியையும் பெருக்கி கொண்டார். எப்படி இந்த மனதுக்குள்ளே ஒரு திருநாமத்தை சொல்லி மானசீகமாக அவரை அடைந்தது போல் நினைத்தோமோ அதற்கு பெயர் மானசீய தீட்சை. இதற்கு பெயர் தான் மானசீக தீட்சை. இது தீட்சையிலே ஒரு விதம். அடுத்து அகலிகை, கௌதம முனிவருடைய மனைவி அகலிகை ஒரு தவறு செய்த ஒரு காரணத்தினால் கணவராகிய கௌதம முனிவர் நீ கல்லாக போவாய் என்று சபித்தார். அப்பொழுது அந்த நதிக்கரையிலே கல்லாகி போய் வேதனையோடு இருந்த அகிலாதேவி, நான் எப்பொழுது சாப நிவர்த்தியாவேன் சுவாமி என்று கேட்கும் பொழுது, பூலோகத்தில் எம்பெருமான் ராமன் தசரத சக்கரவர்த்திக்கு மகனாக பிறப்பார். அப்பொழுது விஸ்வாமித்திரன் கையடை படலமாக வனவாசத்துக்கு அழைத்து வருவார். மிதிலையை நோக்கி செல்லுகிற பொழுது அந்த ஸ்ரீராமருடைய கால் பாதம் உன் மீது பட்டு தீட்சை பெற்று நீ உயிருடன் எந்திப்பாய்ன்னு சொன்னார். அந்த நேரத்திலே விஸ்வாமித்திரர் ஸ்ரீராமனை குழந்தை பருவம் பன்னிரெண்டு பதினாறு வயது பருவத்திலே கூட்டிச் செல்ல மிதிலை நகரை நோக்கி நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அந்த நதிக்கரையிலே கிடந்த ஒரு கல் ஸ்ரீராமருடைய கால் பட்ட உடனேயே பெண்ணாக மாறியது. அந்த பெண்தான் அகலிகை சாபம். ஆகையினால் இதற்கு பெயர் பரீட்சை தீட்சை. பரிசம், பரிசம் என்றால் தொடுதல். கால் தொட்டவுடனேயே அந்த கல் பெண்ணாக பிறவி எடுத்தது. அதுபோலதான் குருமார்களுடைய பாதங்களிலே விழுந்து கும்பிடுகிற பொழுது தன்னுடைய பழைய துன்பங்களெல்லாம் மாறி புதிய நல்பிறவிகளை எடுத்து நாம் வியாபித்திருப்போம் என்பதற்காக இணக்கத்தில்தான் இந்த தீட்சையை பற்றி நிறைய விளக்கங்களை சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகையினால் தெய்வ வழிபாடும் குரு வழிபாடும் செய்வதற்கு முன்பு தன்னுடைய மனதை சரியாக தீட்டிக் கொள்ள வேண்டும். நம் மனதை ஒருநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். வேற எந்த சிந்தனைக்கும் தன்னை அகப்படாது வைத்துக்கொண்டு சரியான முறைகளிலே சரியான நெறிகளிலே மாலை சூட்டுவதும் கனிகள் கொடுப்பதும் நமஸ்கரிப்பதும் போன்ற எண்ணங்களை தெளிவாக வைத்துக்கொண்டு நாம் பராமரித்து கொண்டோம் என்றால் நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதங்கள் நம்மை பூரணமாக நல்லிணக்கத்தோடும் தெளிவோடும் வாழ வைக்கும் என்பதுதான் உண்மையாகும். அப்போ இதற்கெல்லாம் ஒருநிலைப்பட வேண்டிய சக்தி மனசு என்னும் சக்தி தான். இந்த மனதை செம்மையாக்கி விட்டால் எல்லா சக்தியும் பெற்றுவிடலாம். ஆகையினால் மாசில்லாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து அருள்வாக்கை தொடங்குவோம், ஆனந்தம் பெறுவோம் என்று உணர்ந்து கொள்கிறேன். வாழ்க. இந்தாப்பா.